මං මාලිමාවටයි ටෙලිෆෝනයටයි කියනවා කරුණාකරලා ඔය දාලා තියෙන වාක්‍ය ටික ඔයගොල්ලෝ ප්‍රතිපත්ති ප්‍රකාශ වලින් අයින් කරන්න කියලා.
அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான பரிந்துரைகளை தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களிலிருந்து நீக்கிக் கொள்ளுமாறும் தான் அதனை நிறைவேற்றி முடித்துவிட்டதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் JVP கட்சிகளின் தலைவர்களுக்கு தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
பெல்மடுல்ல வாராந்த சந்தை வளாகத்தில் நேற்று நடைபெற்ற இயலும் sri Lanka வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த ஜனாதிபதி,
පැල්මඩුල්ලට පිටත් වෙන්න ඉස්සෙල්ලා උදය සෙනවිරත්න මැතිතුමා ඇවිල්ලා මට රාජ්‍ය සේවකයන්ගේ පඩි වැඩි කිරීමේ දීමනා වැඩි කිරීමේ වාර්තාව බාර දුන්නා.
அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு தொடர்பான அறிக்கையை உதய செனவிரத்ன என்னிடம் சமர்ப்பித்தார். நாம் அளித்த மற்றொரு வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளோம். நாம் வாக்குறுதிகளை அளிப்பதற்காக மேடைகளில் ஏறுவதில்லை. வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டுத்தான் மக்கள் முன்னிலையில் செல்கின்றேன். தங்கள் விஞ்ஞாபனங்களில் உள்ள சம்பள உயர்வு குறித்த வரிகளை நீக்குமாறு JVP-இடமும் ஐக்கிய மக்கள் சக்தியிடமும் கேட்டுக்கொள்கின்றேன். 2023 வாழ்க்கை செலவு உயர்ந்திருந்தது. தற்பொழுது ரூபாய் பலப்படுத்தப்பட்டுள்ளது. வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. 2024 பல நிவாரணங்கள் வழங்கியுள்ளோம். அரச ஊழியர்களின் சம்பளம், கொடுப்பனவு என்பன அதிகரிக்கப்பட்டுள்ளன. வாழ்க்கை செலவு குறைந்துள்ளது. இதனுடன் எமது செயற்பாடுகளை நிறுத்தப் போவதில்லை. ரூபாய் மேலும் பலமடையும். இரண்டொரு வருடங்கள் செயற்படுவதால் மாத்திரம் நாட்டில் முழுமையான ஸ்திரநிலை ஏற்படாது. எமது திட்டங்களை தொடர்ந்தும் முன்னெடுக்க வேண்டும். மொத்த தேசிய உற்பத்தியை மேலும் அதிகரிக்க வேண்டும். பணம் அச்சிடுவது நிறுத்தப்பட்டுள்ளது. இருக்கும் வருமானத்தை கொண்டு செலவுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அரசு துறை மட்டுமன்றி தனியார் துறை சம்பளத்தையும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார்.
පඩි වැඩි කරන්නත් අපි ක්‍රියා කරනවා. රජයේ අංශය විතරක් නෙමෙයි, පුද්ගලික අංශයේ මනුෂා නානායක්කාර මැතිතුමා වැවිලි කරේ ඒ සියල්ලම වැඩි කරන්නයි අපි ක්‍රියාත්මක කරගෙන යන්නේ.